Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த அற்புதமான எபிசோட்ல பக்தர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய பாக்கியம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லணும். உங்க எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய பாக்கியம், ஒரு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்க இருக்கு அப்படின்னு நான் சொன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுவும் ஒரு அற்புதமான நாளில் நம்மளுக்கு ஒரு பெரும் பாக்கியம் ஏற்பட போறது. எந்த நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், இந்த ஆன்மீக ரீதியாக போற மக்களுக்கும் ராமநவமி அப்படின்னா அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுவும் பாபா பக்தர்களுக்கு அந்த ராமநவமி அப்படின்னா ஒரு கொண்டாட்டம். ஏன்? மூன்று நாட்கள் பாபா இருந்த காலத்திலிருந்து இன்னி வரைக்கும், இனிமே வரக்கூடிய நாட்களிலும் அந்த ராமநவமி அப்படிங்கிறது அந்த மூன்று நாள் கொண்டாட்டம் அப்படின்றது அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அந்த மூன்று நாள் பாபாவோட நாமத்தையும் ராமநாமத்தையும் நம்ம சொல்ல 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 அந்த வருஷத்துக்கே நம்மளுக்கு ஒரு ரீசார்ஜ் ஆன மாதிரி இருக்கும். ஏன்? பாபா அவர் இன்னைக்கும் பாபா உயிரோடு தான் இருக்கார். ஆனா அவர் பிசிக்கல் ஃபார்ம்ல இருக்கும் பொழுது பாபா சொன்ன ஒரு விஷயம், தன்னுடைய நாமத்தை சொல்லணும் அப்படின்னு பாபா என்னைக்கும் சொன்னதே கிடையாது. தன்னை இறைவன் அப்படின்னு பாபா எந்த இடத்துலயும் சொன்னதில்லை. ஆனா பாபா அடிக்கடி பக்தர்களுக்கு சொன்னது, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணு, ராமநாமத்தை தொடர்ந்து நீ சொல்லிண்டே இருக்கணும், ஏகநாத பாகவதம் படிக்கணும், பவர்த்த ராமாயணம் படிக்கணும். இந்த மாதிரிதான் பாபா எல்லா பக்தர்களுக்கும் உபதேசம் கொடுத்திருக்கார். காரணம் என்ன? ஒரு விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்னு நம்ம எடுக்கும் பொழுது ஒரு ஒரு நாமா, சஹஸ்ரநாமம், சஹஸ்ரம் அப்படின்னு ஆயிரம், அந்த ஆயிரம் நாமாக்களிலும் ஒரு ஒரு நாமாக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு. நம்மளுக்கு அது நம்ம புரியாம இருக்கும். அந்த தொடர்ந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்றமே ஒழிய அந்த ஒரு ஒரு நாமத்துக்கு என்ன மகத்துவம் இருக்கு, என்ன பலன் உண்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆனா விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை முழுக்க படிக்க முடியல அப்படின்னா அதுல வரக்கூடிய ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே அப்படின்னு இந்த ஸ்ரீராம ராம ராமேதி சொன்னாலே விசேஷம் அப்படின்னா ராம ராம ராமா அப்படின்னு மூன்று முறை சொன்னால் விசேஷம். ராமா அப்படின்ற நாமம் எது வேணாலும் கொடுக்கும், வாழ்க்கையில மோட்சத்தையும் கொடுக்கும். ஒரு பக்தனுடைய ஒரு சின்ன ஆசைக்கு அந்த கண்டிப்பா உங்க ஆசை ஏதாவது இருந்தா அந்த ஆசையும் நிச்சயமாக நடக்கும், அது பூர்த்தி ஆகும். ஏன்?
இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேங்க. முழு முதற் கடவுள் அப்படின்னு நம்ம யாரை சொல்றோம்? எந்த ஒரு காரியம் ஆரம்பிக்கணும்னாலும் என்ன பண்ணுவோம்? ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிப்போம். அதாவது கணபதி அப்படின்றவர் தான், பிள்ளையார் தான் முழு முதற் கடவுள். இப்போ அவர் அந்த பிள்ளையாருக்கு கணபதி அப்படின்ற பேரே எப்படி வந்தது அப்படின்னா ராமநாமம்னால. என்னங்க சொல்றீங்க, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் தெரியும் பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் நடந்த அந்த சம்பவம் என்ன? இந்த மாம்பழம் வந்து யாருக்கு கிடைக்கும், இந்த ஞானப்பழம் யாருக்கு போய் சேரணும், இந்த உலகத்தை யாரு சுற்றி வருகிறார்களோ அவங்களுக்கு தான் இந்த ஞானப்பழம் போய் சேரும் அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப அழகாக என்ன பண்ணார் முருகன்? மயிலேறி இந்த உலகம் முழுக்க வலம் வந்தார். ஆனா பிள்ளையார் என்ன பண்ணார்? தன்னுடைய தாய் தந்தையரே உலகம் அப்படின்றதுனால அவங்கள மூன்று முறை சுத்தி வந்து நான் தான் ஜெயிச்சுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஞானப்பழம் இவர்கிட்ட கொடுத்தாங்க. அப்போ அடுத்த முறை என்ன ஆறுது? இதே முருகப்பெருமானுக்கும் பிள்ளையாருக்கும் ஒரு போட்டி. இது வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், முருகப்பெருமானுக்கும் பிள்ளையாருக்கும் ஒரு போட்டி. என்ன போட்டி அப்படின்னா, இந்த உலகத்தை யாரு சுற்றி வருகிறார்களோ அவங்கதான் கணங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே இப்போ முருகன் மயிலேறி போவாரா? மாட்டார். முருகன் என்ன பண்ணார்? தன்னுடைய அம்மா அப்பாவை மூன்று முறை சுத்தி வந்தார். ஆனா பிள்ளையார் என்ன பண்ணார்? ராமா அப்படின்ற நாமத்தை சொன்னாராம். ராமநாமத்தை சொன்னால் அவ்வளவு விசேஷம். ராமா என்று ஒரு வாட்டி அந்த நாமம் சொன்னால் உலகம் சுத்தி வந்ததுக்கு ஒரு பலனா, எல்லா கடவுளுடைய நாமத்தை சொல்றதுக்கு பலன் இந்த ராமா அப்படின்ற நாமம். அப்போ ராம ராம ராமான்னு பிள்ளையார் சொன்ன உடனே உலகத்தை சுத்தி வந்தாச்சுடனே முருகப்பெருமான் ஆச்சரியத்தோட பாக்குறார். ஆ, என்ன ராமநாமத்துக்கு இவ்வளவு பலனா அப்படின்னு. அந்த இடத்துல மறுபடியும் பிள்ளையார் ஜெயிச்சுட்டு கணங்களுக்கெல்லாம் அதிபதியாக ஆனார் ராமநாமம்னால. அதனாலதான் அவருக்கு பேரு கணபதி அப்படின்னு வந்தது. ராமா அப்படின்ற நாமம் பிள்ளையாரே துதித்த ஒரு நாமம். அப்போ நீங்க பாருங்க, ராமநாமத்துக்கு எவ்வளவு விசேஷம் உண்டு. ராமர் அப்படின்னா அவருடைய ராமாயணம் அப்படின்னா இந்த உலகத்துல ஒரு பெரிய ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாம், பெரிய பொக்கிஷம்னு சொல்லலாம். What more and what not. இந்த உலகத்துல எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும் கேட்கணும்னா ராமாயணம் படிச்சா போதும். அதுல காண்டங்கள், there are seven cantos of Ramayanam, ஏழு காண்டங்கள். பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தரகாண்டம். இந்த ஏழு காண்டங்களையும் முழுக்க முழுக்க படித்தால் அவ்வளவு விசேஷம். ராமநவமி காலத்தில் இந்த ஏழு காண்டங்களை பாராயணம் பண்ணா அவ்வளவு விசேஷம். எங்களுக்கு ஏழு காண்டம் பாராயணம் பண்ண முடியலங்க, நாங்க என்ன பண்றது அப்படின்றவங்களுக்கு ஒரு பெரும் பாக்கியம் இந்த எபிசோட் மூலமாக.
என்ன பண்ணலாம்? இந்த மூன்று நாட்கள் ராமநவமி அப்படின்றது ஒரே நாள் தான், அது நான் எல்லாருக்குமே தெரியும். அதாவது பதினேழாம் தேதி ராமநவமி. ஆனா பாபா பக்தர்களுக்கு இந்த ராமநவமின்றது அதிவிசேஷமான ஒரு விழா அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த மூன்று நாட்கள் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, அதாவது April seventeenth, eighteenth and nineteenth, மூன்று நாட்களும் நாம் எல்லோரும் சேர்ந்து தினம் தினம் ராமநாமத்தை குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி எட்டு முறை சொல்லலாம். இல்லையா ஒரு லட்சம் முறை சொல்ல முடியும்னா தாராளமா சொல்லலாம். அதற்கு மேலேயும் உங்களால முடியுமா? சதா சர்வ காலமும் நாமஸ்மரணை தொடர்ந்து பண்ணலாம். இந்த மூன்று நாட்கள்ல பொதுவாக ஏதோ ஒரு நாள்ல அன்னதானம் கொடுத்தாலே விசேஷம். இந்த மூன்று நாட்கள்ல அன்னதானமும் கொடுக்க போறோம், கோசேவையும் கொடுக்க போறோம். அந்த கோசேவா அப்படின்றது அவ்வளவு விசேஷம். பசுமாட தொட்டு வணங்கினால் விசேஷம், இதுல கோசேவை பண்ணால் எவ்வளவு விசேஷம். அந்த கோசேவையும் உங்களுக்கு இருக்கு, அன்னதானமும் இருக்கு அப்படின்னா இதற்கு மேல இந்த ராமநவமிக்கு என்ன சிறப்புங்க வேணும்? இந்த பெரிய பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுக்குறாங்க நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா. பக்தர்கள் எப்பயுமே இது ப்ரமோஷனல் வீடியோவா நினைக்கவே வேண்டாம். ரொம்ப ரொம்ப ஸ்ரத்தையா அங்க கண்கூடா நான் பார்த்த ஒரு விஷயம்தான் பக்தர்கள் கிட்ட சொல்றேன். இந்த மூன்று நாட்களும் நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா, நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற அந்த Contact நம்பருக்கு கால் பண்ணி நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு அன்னதானம், இந்த கோ சேவை, அது மட்டும் இல்லாம நைன்டீன்த் நீங்க பாத்தீங்கன்னா ஏகாதசி அன்னைக்கு ரொம்ப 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 சிறப்பாக சத்யநாராயண பூஜை பண்ண இருக்காங்க நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா. இதுல கலந்துண்டா அவ்வளவு விசேஷம். ஏன்னா போய் நம்ம கோசேவா பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு இந்த காலத்துல ஒரு கடினமான விஷயம். நம்ம சார்பில் அவங்க பண்றாங்க அப்படின்னா அது ஒரு பெரும் பாக்கியம் நமக்கு. இந்த மூன்று நாட்களும் கண்டிப்பாக அன்னதானத்திலையும் கோசேவையிலையும் இந்த சத்யநாராயண பூஜையிலையும் நீங்க கலந்துக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. நம்ம எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்னா எப்படி இந்த சாய் மகிமாவை Contact பண்ணலாம்? அந்த Contact நம்பர்ல கால் பண்ணி அவங்க என்ன டீட்டெயில்ஸ் கேட்குறாங்களோ, உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்து கண்டிப்பா இந்த மூன்று நாட்கள் சிறப்பாக ராமநாமத்தை சொல்லி, நான் சொன்ன மாதிரி ராம இந்த எல்லா காண்டங்களும் படிக்க முடியல பரவாயில்ல, இந்த மாதிரி விசேஷமான காரியங்கள்ல நம்ம ஈடுபடலாம், அன்னதானம் பண்ணலாம். ஏன்னா தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். ஔஷத தானம் இருக்கு, ஞான தானம் இருக்கு, வஸ்திர தானம் இருக்கு. இதெல்லாம் தாண்டி அன்னதானத்துக்கு ஒரு தனித்துவமான சிறப்புண்டு. அதனால இந்த அன்னதானத்துல கலந்துக்கலாம், கோசேவையில கலந்துக்கலாம், சத்யநாராயண பூஜையில கலந்துக்கலாம். இதற்கெல்லாம் முடிச்சுட்டு இந்த பூஜையில எல்லாம் கலந்து முடிச்சு நம்ம வீடு தேடி ஒரு கிஃப்ட் அனுப்புறாங்க பாருங்களேன். இந்த வருஷம் ராமநவமி தனித்துவமான ஒரு கிஃப்ட் அனுப்புறாங்க நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா. என்ன கிஃப்ட் அப்படின்னா, முதல்ல இது வந்து எய்தர் ஆர் அந்த மாதிரி ஒன்னா இதை நீங்க சூஸ் பண்ணலாம், இல்லை இன்னொரு ஒரு கிஃப்ட், ரெண்டு கிஃப்ட் அவங்க கொடுக்குறாங்க. இது பக்தர்களோட ஆசை, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை சூஸ் பண்ணலாம். இல்லைங்க எங்களுக்கு ரெண்டுமே வேணும் அப்படின்னா அதையும் நீங்க அவங்க கிட்ட அதுக்கான என்ன ஃபார்மாலிட்டிஸ் அப்படின்னு நீங்க கேட்கலாம். முதல் கிஃப்ட் இந்த வருடம் நீங்க பாத்தீங்கன்னா ராமநவமி முடிச்சுட்டு பதினெட்டாம் தேதி கோலாகலமா ஷிரடியிலும் நடக்கும் இந்த சாவடியில பல்லக்கூர்வலம் நிறைய பாபா பக்தர்கள் கண்டு மகிழ்ந்திருப்போம். அந்த பல்லக்கூர்வலத்துல ரொம்ப அழகான ஒரு பாபா போட்டோ இருக்கும். அந்த பாபா போட்டோக்கு அழகா ஒரு கஃப்னி, ஒரு ஷால் மாதிரி அப்படி போத்திருப்பாங்க. அந்த போட்டோ அந்த அந்த துணியை கட்டியிருக்கிறத பார்த்து எல்லாருமே அந்த மாதிரி துணி வேணும், படம் வேணும்னு நிறைய பேர் ஆசைப்படுறதுனால அந்த மாதிரி ஒரு பல்லக் ஊர்வலம் பாபாவோட போட்டோ பிளஸ் ஒரு கஃப்னி நம்மளுக்கு கிஃப்டா கொடுக்குறாங்க. இது கிஃப்ட் அப்படின்னு சொல்றதோட ஒரு பொக்கிஷம், ஒரு ட்ரெஷரா நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இல்லையா இன்னொரு ஒரு கிஃப்ட் என்ன அப்படின்னா, ரொம்ப அழகாக இப்போ ரீசெண்டா நம்மளுக்காக நம்மளுடைய பாரத தேசத்துல ராமர் ரொம்ப அழகாக குடிக்கொண்டிருக்கார் அயோத்தியா அப்படின்ற இடத்தில். அந்த இடத்துல ராம் லல்லா அப்படின்னு சொல்லும் பொழுதே எல்லாருக்கும் சந்தோஷம் அந்த பாலராமரை பார்த்து. அந்த பாலராமரோடைய சிலை நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்களேன், இந்த ராமரை அவங்க நம்மளுக்கு கிஃப்டா கொடுக்குறாங்க. அந்த சிலையோட சைஸ் எல்லாம் ரொம்பவே கவனமாக சூஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு ஹைட்டுக்கு மேல வீட்டுல வைக்கக்கூடாது அப்படின்றதுனால அதுவும் ரொம்ப அழகா சின்னதா ராம்லலா, அதாவது பாலராமரோட சிலை நம்மளுக்கு கிஃப்டா கொடுக்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த போட்டோ வச்சிருக்கோங்க, எங்களுக்கு ராமர் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவீங்க. நிறைய பேர் இல்லைங்க நாங்க அயோத்தியாவுக்கு ராமர் வந்த பொழுதே இந்த ராமர் வாங்கிட்டோம் நாங்க, அதனால எங்களுக்கு சாவடி பாபா வேணும் அப்படின்னு சொல்றதுனால இது இல்லைன்னா இது நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டும் வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜரோ நீங்க அவங்க கிட்ட பேசலாம். இதை தாண்டி இந்த மூன்று நாட்களும் நூத்தி எட்டு மட்டத்தேங்காய் பிரார்த்தனையும் பண்றாங்க. உங்களுக்காக அந்த மட்டத்தேங்காய் பிரார்த்தனை ரொம்ப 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 சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா துவாரகாமாயி அப்படிங்கும் பொழுது அந்த தேங்காய் நம்ம போய் போடும் பொழுது அந்த தேங்காய் வெடிக்கும் பாருங்களேன், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் வெடித்து நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதான் பாபா கிட்ட நம்ம வைக்கிற கோரிக்கை. அந்த மூன்று நாட்களும் கோசேவை மட்டுமல்லாமல் அன்னதானம் மட்டுமல்லாமல் நூத்தி எட்டு மட்டத்தேங்காய் பிரார்த்தனையும் அவங்க நம்மளுக்காக ஆரம்பிக்க போறாங்க. இதை தாண்டி உங்களுக்கு கிஃப்டா பாபா இல்ல ராமர் இல்ல ரெண்டு பேரும் வரும் பொழுது பாபாவோட பிரசாதங்களும் உங்க வீடு தேடி வரும். கண்டிப்பாக பாபா பக்தர்கள் மட்டும் இல்லாமல் இருக்கிற ஆன்மீக பெருமக்கள் எல்லாரும் இந்த பெரும் பாக்கியத்தை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.